ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தோட அப்டேட் நியூஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. குவைத்தோட நிறைய நியூஸ் பார்க்க போகிறோம். குவைத்தில் வந்து அல்ட்ரா பெட்ரோலோட விலை ரொம்பவே கம்மியாக இருக்குது. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு குவைத் நகராட்சி அதிகாரிகள் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா வந்து முடிஞ்ச வரைக்கும் தெருநாய்களுக்கெல்லாம் சாப்பாடு உணவு கொடுக்குறதெல்லாம் தவிர்த்துருங்க அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஏன்னா ரொம்ப டேஞ்சர் அப்படிங்கிற மாதிரி. நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிய நாட்டு ஒரு பெண்ணை வந்து கற்பழித்த குற்றத்திற்காக குவைத்தி ஒருத்தவனுக்கு வந்து பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. குவைத்தில் சொகுசு கார்களோட ரேட்டு ரொம்பவே அதிகமாக இருக்குது தற்போதைக்கு அப்படின்னு நியூஸ் வெளியாகிருக்கு. வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து டெம்பரவரியாக வந்து டென்ட்டு போட்டுக்கிறதுக்கான அனுமதி குவைத் நகராட்சி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ளார வந்து வளைகுடா ரயில் திட்டம் ஃபுல்லாக முழுமையடைஞ்சிரும், நிறைவேற்றப்படும். அப்புறம் ட்ரெயின்லேயே போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஜக்ரா பகுதியில் ஒரு சின்ன ஷாப்பிங் மாலில் வந்து தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. யாருக்கும் இந்த காயமெல்லாம் கிடையாது. தீயணைப்புத்துறையினர் வந்து ரொம்ப சேஃபாக தீயெல்லாம் அணைச்சிட்டாங்க. ஷாகிலாப்பில் வந்து இனிமேல் வந்து உங்களுடைய கார் இல்லை உங்களுடைய வாகனங்களை வந்து ரினிவல் பண்ணுறது, அது வந்து ஷாகிலாப்லேயே வந்து ஃபிப்ரவரியிலேருந்து ரினிவல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிலிப்பைன்ஸ் பிலிப்பைன்ஸ் வீட்டு பணியாளர்களுக்கு வந்து பேன் பண்ணியிருந்தாங்க, பேன் பண்ணியிருக்காங்க, இப்போதைக்கும் பேன் பண்ணி தான் இருக்குது. ஸோ இதற்கான பேச்சுவார்த்தை வந்து தோல்வியில் முடிவடைஞ்சிருக்கு அப்படின்னு நியூஸ் அரப் டைமில் வெளியாகிருக்கு. இந்தியாவோட தினார் மதிப்பு இன்றைக்கி ஒரு தினாருக்கான இந்தியாவோட தினார் மதிப்பு என இரநூத்தி எழுபது ரூபா, இலங்கைக்கானது ஆயிரத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா. சென்னை ஏர்போர்ட்டில் ஹேண்ட் லக்கேஜில் டார்ச் லைட், பேட்டரியோட உள்ள டார்ச் லைட்லாம் கொண்டு வர்றதுக்கு கொண்டு போகிறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. ஜனவரி ரெண்டாம் தேதி திருச்சியோட புதிய முனையம், புதிய டெர்மினல் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. பிரதமர் மோடி வந்து ஓப்பன் பண்ணுறதா செய்திகள்லாம் நியூஸ் பேப்பரில் எல்லாருக்குமே எல்லா இடத்துலையுமே வெளியாகிருக்கு. ஃபாகில் பகுதியில் வந்து கைவிடப்பட்ட லாரி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லாரியை வந்து நகராட்சி அதிகா அதிகாரிகள் வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி குவைத்தோட அப்டேட் நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஷேர் பண்ணிவிட்டு கீழே மறக்காமல் ஒரு கமெண்டையும் போட்டுருங்க.